டேய் வேணாங்கடா. பாலா சார், இது உங்களுக்கே நியாயமாக இருக்கா சார்? தரமான Vanangan தரமாக இருக்குது. உண்மையிலேயே மிரட்டி விட்டாப்புல. இப்படி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே, இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்டல் உள்ள என்ன சொல்கிறது, அது ரொம்ப தெளிவாக சொல்லணும். பட் ஆனால் இப்போ சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், மிஸ் பண்ணாமல் ஃபேமிலியோட போகலாம். கிளைமேக்ஸ் என்ன பேச விடலைங்க, பேச வரல, அதான் சொல்லணும். பட் நான் வீட்டுக்கு போயிட்டு தெளிவாக ரிவ்யூ போடுறேன். பட் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் Vanangaan. யாருக்கும் எங்கேயும். எஸ், நீங்கள் கேம் சேஞ்சரை கூட ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் கூட பாருங்கள். பட் வணங்கான மிஸ் பண்ணாமல் தேட்டரில் பாருங்கள். ஒரு நல்ல படம், ஒரு நல்ல கலை, ஒரு அற்புதமான நடிப்பு. ஸோ அதுக்காகவே படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்கன்னு தான் சொல்லுவேன். தெளிவான முழு ரிவ்யூவோட சீக்கிரம் வரேன்.